வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் பாரத் மாதா கி பாரத்.
பெண்களை கொச்சப்படுத்தி பேசிய திருமாவளவன் அவர்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக இன்று நீங்கள் எல்லாம் கூடி உங்கள் உணர்வுகளை வெளி அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களே, கிருஷ்ணகிரி மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணா கோட்டீஸ்வரன்ஜி அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் கந்தசாமி அவர்களே, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் சகோதரர் திரு நாகராஜ் அவர்களே, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் அண்ணா திரு தர்மலிங்கம் அவர்களே.
அன்பான வணக்கம். இன்று நம்முடைய மாநில தலைவர் திரு எல் முருகன் அவர்கள் உங்களுடைய ஊருக்கு வருவதாக இருந்தது. நம்முடைய வேல் யாத்திரை இன்று ஐந்தாவது நாள். நான்கு நாட்கள் திருத்தணி, செங்கல்பட்டு, திருவெட்டி. தமிழகத்துல கடந்த ஒரு எட்டு மாத காலம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஓட்டு அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றது. எப்பவுமே ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நாகரிகமாக மக்களிடம் வந்து அவர்களுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்பார்கள். இவர்கள் பிளவுபடுத்துகின்ற முயற்சியிலே நாம் அனைவரும் வழங்கக்கூடிய தமிழ் கடவுளான முருகன் கடவுளுக்கு நாம பாடுகின்ற கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி அதன் மூலமாக ஒரு பிளவை ஏற்படுத்தி நம்முடைய அணிக்கு ஓட்டு சேரும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் தப்பான ஒரு கணக்கை போட்டார்கள். சோ கந்த சஷ்டி கவசத்தை அவங்க அவமானப்படுத்த உடனே உங்களுக்கு தெரியும், இரண்டு மாதத்துக்கு முன் முன்பு அக்டோபர் ஏழாம் தேதி எண்பத்தஞ்சு லட்சம் தமிழ் மக்கள் அவங்களுடைய வீட்டுல வேலை வைத்து பூஜை செய்தார்கள். ஏன்னா உங்களுடைய கோபத்தை நீங்க ரோடுக்கு வந்து அமைதியான நண்பர்கள் ஒரு பஸ்ஸை கல்லெடுத்து அடிக்கிறதோ ஒரு பொதுவான சொத்தை வந்து சேதப்படுத்துறதோ எதுவுமே பண்ணாம திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் சொல்லியது தவறு, கருப்பர் கூட்டம் என்ற கூட்டத்தை உருவாக்கி கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியது தவறு என்கின்ற அடிப்படையிலே எண்பத்தைந்து லட்சம் தமிழ் மக்கள் உங்க வீட்டுல வேலை வச்சு பூஜை பண்ணீங்க. அதற்கு நன்றி கூறும் விதமாக இந்த வேல் யாத்திரை அமைக்கப்பட்டது. நம்முடைய மாநில தலைவர் முருகன் அவர்கள் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் நம்முடைய யாத்திரையாக சென்று ஒரு வேல் திருத்தணியில் துவங்கி அங்கே பூஜை செய்த வேலை முருகன் அவர்களின் அறுபடை வீட்டுக்கும் எடுத்து சென்று டிசம்பர் ஆறாம் தேதி திருச்செந்தூரிலே அதே வேலை தமிழக மக்களும் முழுவதும் எடுத்து சென்றுவிட்டு முருகனின் பாதத்தில் வைக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் இந்த வேல் யாத்திரை துவங்கப்பட்டது. எல்லாத்துக்குமே தெரியும்.
எதற்காக இதை திரும்ப செய்யறோம் அப்படின்னாங்க, ஒன்று உங்களுக்கு நன்றி சொல்றேன். எண்பத்தஞ்சு லட்சம் பேர் நீங்க வந்து வேல் யாத்திரை அந்த பூஜையில பங்கு பங்கு பெற்றீங்க. நீங்கள் எல்லாரும் முதல் முதலாக தட்டி கேட்டீங்க. இரண்டாவதாக இன்னொரு அரசியல் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பெண்களை இழிவுபடுத்தி பேசினார். அவர் என்ன இழிவுபடுத்தி பேசினார்னு சொன்னாவே எனக்கு வந்து கூச்சமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஒரு கம்யூனிட்டியோட வாக்கு வங்கி எங்களுக்கு வேணும், அதற்காக இன்னொரு மதத்தை நாங்கள் இழிவுபடுத்தி பேசுவோம், அதன் மூலமாகத்தான் நாங்கள் அரசியல் பிச்சை எடுக்கின்றோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சவால் விடும் போது பாஜகவுக்கு வேறு வழி கிடையாது, வழி இல்லை.
பார்த்தீங்கன்னா go back Modi, go back Modi, Modi திரும்ப போன திமுக அவர்கள் சுவர் விளம்பரம் செய்கின்றார்கள். ஒன்றுமே செய்யாமல் கோபாலபுரத்தில் பிறந்ததற்காக மட்டும் திராவிட கட்சி தலைவர் இருக்கக்கூடிய.